தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
Galaxy Health எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குட்டி பையன் அக்ஷத் வந்திருக்கிறான். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியான விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறான். சொல்லு தங்கம்.
Good morning everyone. என் பேர் அக்ஷத். எனக்கு முதல்ல காய்ச்சலும் சளியும் இருந்துச்சு. இந் இந்த இடத்துல பாயிண்ட்ஸ் கொடுத்தனால எனக்கு சரியாயிடுச்சு. Thank you.
சரி, thank you தங்கம். சரி, பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது வலிச்சுதா தங்கம்?
வலிக்கலையே.
ஒன்றும் இல்லையா? சரி. ம் பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கெல்லாம் எந்த ஒரு வலியும் இருக்காது. சும்மா இந்த இடத்த வந்து இப்படி தொட்டோம்னா போதும், அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வலியும் இருக்காது. அந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். சளி நெஞ்சிலையெல்லாம் கரு கருன்னு இருந்தது வரும்போது பார்த்திங்கன்னா அப்போ நெஞ்சில் இருக்கிற பாயிண்ட்ஸு, இந்த இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம உடம்புலையே இருக்கும். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுட்டு லங் எனர்ஜி பண்ணுற பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்த உடனே அந்த சளியெல்லாம் வந்து சுத்தமாக வெளியே வந்துருச்சு. இருமல் ரொம்ப இருமிட்டே இருந்தான் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் வந்து குறைஞ்சிருச்சு. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ரொம்ப தொந்தரவுகளாக இருந்ததுன்னா உள்ளே அரெஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையுமே வெளியே தள்ளிடும். அந்த பாயிண்ட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா சுத்தமாக வெளியில் வந்துடும். லங்கு வந்து அவ்வளோ ஒரு எனர்ஜி ஆகும். அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் ACUPUNCTURE classes, அதாவது நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள், டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, அதாவது பேசிக்காக நம்ம சமையல் செய்கிறதே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி எல்லாமே சொல்லித் தருவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த ஒரு நோயும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த அக்குபஞ்சர் சயின்ஸ் வந்து ரொம்பவே உதவும். இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இந்த வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் இப்போ நடந்துட்டு இருக்குது. நீங்களும் வந்து படிச்சுட்டு உங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள், இந்த சளி இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வந்ததுன்னா நீங்களே டச் கொடுத்து நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே சொல்லித் தருவோம். அப்போ அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக நோய்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு முடியும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், மூக்கடைப்பு இருக்குது, சளி வந்து மூக்கில் ஒழுகிட்டே இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்குண்டான பாயிண்ட்ஸ் இன்றைக்கி சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக டச் கொடுத்தீங்கன்னா இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளியை நம்ம இப்போ பார்ப்போம். நெஞ்சில் சளி கட்டியிருந்தாலும் அந்த நெஞ்சில் இருக்கிற பாயிண்ட்டை டச் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சளி எல்லாமே வெளியில் வந்துடும். நம்ம நெஞ்சு பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிப்பிளுக்கு இடையில இந்த இடத்துல ரென் செவன்டீன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டை குழந்தைகளுக்கு சளியெல்லாம் இருந்ததுன்னா மெதுவாக நீங்கள் உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு சும்மா ஒரு நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண இந்த சளி, அதாவது நான் கரெக்டாக நெஞ்சு குழியில் இருக்கும், ரெண்டு நிப்பிளுக்கும் சென்டரில் நெஞ்சு குழியில் இருக்கும். இதை மெதுவாக மசாஜ் பண்ணிங்கன்னா நெஞ்சு சளி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சளியெல்லாம் இருந்ததுன்னா சுத்தமாக வெளியில் வந்துடும். அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளி ரென் செவன்டீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது தம்பி சொன்ன மாதிரி கையை மடித்து அவனே ஒரு பாயிண்ட் பழகிட்டான். குழந்தைக்கு அப்பப்போ இதை டச் கொடுக்குறதுக்கு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா கூட போதும். கையை மடித்து இந்த மாதிரி நெஞ்சில் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கட்டை விரல் நேர் பேக் சைடு இந்த உச்சியில் எல்ஐ லெவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இந்த பாயிண்ட்டையும் குழந்தைகளுக்கே டச் கொடுக்குறதுக்கு சொல்லி கொடுங்க. இன்றைக்கி நமக்கு முக்கியமான தேவை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது தான். இதை கொடுத்தீங்கனாலே போதும், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். இம்யூனிட்டி ஜாஸ்தியாகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குழந்தைகள் அழகாக வளருவாங்க. கை விரல்களை இந்த மாதிரி மடித்தோம் அப்படின்னா இந்த ரேகை உள்ளிருந்து வந்து இந்த மொதல் ரேகை இந்த கடைசியில் முடியும். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முடிகிற இடத்துல ஒரு மேடு மாதிரி இருக்கும். இது மூக்கடைப்பை சரி பண்ணக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. நாசல் பிளாக்கை வந்து சரிப்படுத்தும். இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் பண்ணால் போதும். சின்ன பசங்களுக்கு பண்ண பண்ண படிப்படியாக பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். ஒரு தடவை தொட்டுட்டு சரியாகலைன்னு சொல்லக்கூடாது. ரெகுலராக வந்து டச் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த சளி தொந்தரவுகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நான் சொல்லி தந்த புள்ளிகளை எல்லாம் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சளி தொந்தரவுகள் குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.